அனைவருக்கும் வணக்கம். Chendur Vasumathi Kitchen சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம Charlie Chaplin கதையில் அடுத்த பகுதியை இன்றைக்கி பார்க்கலாம். சமூகத்தில் தாழ்நிலையில் வாழ்வதன் காரணத்தால் எங்கள் மொழி மோசமாவது சுலபம். அதனால் அம்மா எப்போதும் எங்கள் பேச்சை கவனிப்பார்கள். பேச்சில் உள்ள இலக்கண தவறுகளை திருத்துவார்கள். நாங்கள் மேம்பட்டவர்கள் என்ற எண்ணத்தை உருவாக்குவதிலும் அம்மா கவனம் கொண்டிருந்தார்கள். நாங்கள் மேலாதிக்க வறுமைக்குள் வீழ்ந்தபோது அம்மா மீண்டும் மேடைக்கு திரும்பாததற்கு நான் என் குழந்தைத்தனமான அறியாமையால் அம்மாவை திட்டுவேன். அப்போது அவர்கள் சிரித்தபடி சொல்வார்கள், வாழ்க்கை அபத்தம் நிறைந்ததும் செயற்கையானதும் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நாம் கடவுளை சுலபமாக மறந்து விடுவோம். ஆனால் அரங்கத்தை பற்றி பேசும்போது தன்னையும் மறந்து உற்சாகம் கொள்வார்கள். சில நாட்களில் அம்மா எதையெதையோ யோசித்தபடி நெடிய மௌனத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். அப்போது தையல் வேலையில் மட்டும்தான் அவர்களின் கவனம் பதிந்திருக்கும். எங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இல்லையே என்று நினைத்து நான் முகவாட்டத்துடன் இருக்கும்போது அவர்கள் என்னை சமாதானப்படுத்துவார்கள். குளிர்காலம் நெருங்கி கொண்டிருந்தது. சிட்னி அணிந்து கொள்வதற்கு ஏற்ற ஆடைகள் இல்லை. அதனால் அம்மா தன் பழைய வெல்வெட் அங்கியை பிரித்து அவனுக்காக ஒரு சிறிய அங்கி தைத்தார்கள். அது சிவப்பு மற்றும் கருப்பு கோடுகள் உள்ள கைப்பகுதிகளை கொண்டிருந்தது. சுருக்கங்களை நீக்குவதற்கு அம்மா மிகவும் முயன்றார்கள் என்றாலும் அவர்களால் அதில் வெற்றி பெற முடியவில்லை. அந்த அங்கியை அணிவித்த போது சிட்னி அழுதபடி கேட்டான், பள்ளி பிள்ளைகள் என்னை என்ன நினைப்பார்கள்? அம்மா, மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். மேலும் இது மிக சிறப்பாகவே தோற்றமளிக்கிறது என்றார்கள். தன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கக்கூடிய பிரத்யேக சக்தி ஒன்று அவர்களுக்கு இருந்தது. அந்த அங்கியை அணிந்து கொள்ள சம்மதித்ததற்கான காரணம் என்ன என்று சிட்னியால் நெடுங்காலம் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவன் அதை பிற்பாடு புரிந்து கொண்டான். அந்த அங்கியும் அம்மாவின் வெட்டி சிறிதுபடுத்திய குதி உயர்ந்த காலணியும் பள்ளியில் அவனை சண்டைக்காரனாகவே மாறுவதற்கு காரணமாயின. பிள்ளைகள் அவனை ஜோசப்பும் பலவர்ண அங்கியும் என்று அழைத்து கேலி செய்தார்கள். அம்மாவின் இரக்கமுள்ள காலுறையை வெட்டி சிறிதாக்கி ஸ்டாக்கிங்ஸ் ஆக அணிந்து என்னை சர் பிரான்சிஸ் ட்ரேக் என்று அழைத்தார்கள். அணிந்த என்னை சர் பிரான்சிஸ் ட்ரேக் என்று அழைத்தார்கள். அதற்கும் சுருக்கங்கள் இருப்பதற்காகத்தான் தோன்றியது. கஷ்ட காலத்தின் இந்த உச்சக்கட்டத்தில் அம்மாவுக்கு ஒற்றை தலைவலி வந்தது. அதனால் அவர்கள் தையல் வேலையை கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இருண்ட அறையில் கண்களுக்கு மேலே தேயிலை கட்டு போட்டுக்கொண்டு நாட்கணக்காக படுத்திருக்க நேர்ந்தது. பள்ளி படிப்பு முடிந்த நேரத்தில் சிட்னி செய்தித்தாள்கள் விற்றான். அவனது உதவி ஒரு வாளி தண்ணீர் தேவையான இடத்தில் ஒரு துளியை விட குறைவாக இருந்தது என்றாலும் அது ஆசுவாசமாக இருந்தது. எந்த நெருக்கடியிலும் ஒரு உச்சம் உண்டு.
எங்களை பொறுத்தவரை இந்த நெருக்கடி மகிழ்ச்சிகரமான ஒன்றாக இருந்தது. அம்மா குணமடைந்து வந்தார்கள். அப்போதும் கண்களுக்கு மேலே தேயிலை கட்டு இருந்தது. ஒரு நாள் சிட்னி எங்கள் இருண்ட அறைக்கு மூச்சு திணற ஓடி வந்தான். செய்தித்தாள்களை படுக்கையில் வீசி எறிந்தபடி வியப்புடன் சொன்னான், நான் ஒரு பர்ஸை கண்டெடுத்தேன். அதை அவன் அம்மாவிடம் கொடுத்தான். திறந்து பார்த்தபோது வெள்ளி மற்றும் செப்பு நாணயங்கள் ஒரு பிடி இருந்தன. சட்டென்று மூடிய அம்மா அச்சத்துடன் படுக்கையில் சாய்ந்தார்கள். சிட்னி செய்தித்தாள் விற்பதற்கு பேருந்தில் ஏறினான். காலியான இருக்கையில் ஒரு பர்ஸ் இருப்பதை பார்த்தான். தற்செயலாக செய்வதைப் போல பர்சுக்கு மேலே ஒரு செய்தித்தாளை இட்டான். பிறகு பர்ஸை எடுத்துக்கொண்டு பேருந்திலிருந்து வெளியே வந்து விட்டான். ஒரு ஆளற்ற இடத்துக்கு வந்து பர்ஸை திறந்து பார்த்தபோது அதில் வெள்ளி நாணயங்களும் செம்பு நாணயங்களும் ஒரு பிடி இருந்தன. அப்போது தன் இதயம் பலமாக துடித்ததாக சிட்னி எங்களிடம் சொன்னான். நாணயங்களை எண்ணி பார்க்காமல் பர்ஸை மூடி அவன் நேராக வீட்டுக்கு ஓடினான். அம்மா குணமடைந்த பிறகு அந்த பர்ஸில் இருந்த நாணயங்களை படுக்கையில் கொட்டினார்கள். ஆயினும் பர்ஸ் நல்ல கனமாக இருந்தது. அதன் நடுவில் மற்றொரு பை இருந்தது. அதை திறந்து பார்த்தபோது அதில் 7 தங்க நாணயங்கள். நாங்கள் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்று விட்டோம். பர்ஸில் முகவரி எதுவும் இல்லை. கடவுளுக்கு நன்றி. அம்மாவின் மத ரீதியான மனசாட்சி உறுத்தலுக்கு சற்று தளர்வு ஏற்பட்டது. அந்த பர்சுக்கு உரியவரின் துரதிருஷ்டத்தை குறித்து துயரம் ஏற்பட்டது என்றாலும் அது விரைவிலேயே அகன்றது. அம்மா கடவுள் ஒரு ஆசி போல தங்களுக்கு அனுப்பியது அந்த பர்ஸ் என்று நம்பினார்கள். அம்மாவின் நோய் உடல் ரீதியானதா அல்லது மன ரீதியானதா என்று எனக்கு தெரியவில்லை. அம்மா குணமானவுடன் நாங்கள் சவுத் எண்ட் ஆன் சீக்கு உல்லாச பயணம் சென்றோம். அம்மா எங்களுக்கு புத்தாடைகள் அணிவித்திருந்தார்கள். மணற்கடிகையில் கொட்டும் மணல் போல எங்கள் பணம் கரைந்து கொண்டிருந்தது. கஷ்டகாலம் எங்களை மீண்டும் பின்தொடர்ந்தது. அம்மா மற்ற பல வேலைகளை தேடினார்கள் என்றாலும் முக்கியமாக எதுவும் கிடைக்கவில்லை. பிரச்சனைகள் வந்து குவிய தொடங்கின. தவணை முறையில் கட்ட வேண்டிய பணம் பாக்கி நின்றது. அதைத் தொடர்ந்து தையல் இயந்திரத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். வாரத்துக்கு 10 ஷில்லிங் வீதம் அப்பா கொடுத்து கொண்டிருந்த பணமும் முற்றிலும் நின்றது. வேறு வழியில்லாமல் அம்மா அப்பாவிடமிருந்து எங்களுக்கு செலவுக்கு பணம் பெறுவதற்காக ஒரு வழக்குரைஞரை பார்த்தார்கள். அந்த வழக்கில் குறைந்த ஊதியம்தான் கிடைக்கும் என்று வழக்குரைஞர் புரிந்து கொண்டார். அவர் அம்மாவிடம் லாம்பத் நகர அதிகாரிகளிடம் உதவி தேடும்படி அறிவுறுத்தினார். வேறு எதுவும் செய்வதற்கில்லை. அம்மா தன் 2 பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். உடல் நிலையோ மிகவும் மோசமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் மூவரும் ஏழைகள் விடுதியில் சேர வேண்டும் என்று அம்மா முடிவு செய்தார்கள். ஏழைகளுக்கான தொழிலகத்துக்கு செல்வது வெட்கக்கேடு என்ற எண்ணம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அம்மா தொழிலகத்தை பற்றி சொன்னபோது சிட்னிக்கும் எனக்கும் அது ஒரு சுவாரஸ்யமாக தோன்றியது. இடுங்கிய அறையில் வாழ்வதிலிருந்து இது ஒரு மாற்றமாக இருக்கும் அல்லவா?
ஆனால் அந்த கருப்பு தினத்தில் நாங்கள் தொழிலகத்தின் வாசலை அடைந்த பிறகுதான் உண்மையில் என்ன நடக்கப் போகிறது என்பது புரிந்தது. தனிப்படுதலின் ஒருவித அச்சத்தை நான் உணர்ந்தேன். அம்மாவை பெண்கள் பகுதிக்கும் எங்களை குழந்தைகள் பகுதிக்கும் அனுப்பினார்கள். அந்த முதல் சந்திப்பு நாளின் கடும் துயரம் மிகவும் துல்லியமாக என் நினைவில் இருக்கிறது. தொழிலகத்தின் ஆடை அணிந்து பார்வையாளர் அறைக்கு வந்த அம்மாவின் தோற்றத்தை பார்த்து நான் திகைத்து போனேன். பிரிவு துயரும் அச்சமும் நிழலாடும் முகம். ஒரு வாரத்துக்குள் அதிக வயதானது போன்று உடல் மெலிந்திருந்தது. ஆனால் எங்களை பார்த்தபோது அம்மாவின் முகம் பிரகாசம் அடைந்தது. சிட்னியும் நானும் அழத் தொடங்கினோம். நாங்கள் அழுததை பார்த்து அம்மாவும் அழுதார்கள். மெதுவாக அவர்கள் இயல்பு நிலைக்கு மீண்டார்கள். நாங்கள் அந்த முரட்டு பெஞ்சில் அமர்ந்தோம். அம்மா எங்கள் கைகளை அவர்கள் மடியில் வைத்து கொண்டு மெதுவாக தடவி கொடுத்தார்கள். ஒட்ட வெட்டிய எங்கள் முடியை பார்த்து சிரித்தார்கள். பிறகு ஆறுதல் அளிப்பது போன்று எங்கள் தலையை வருடினார்கள். தன் மேலாடையிலிருந்து எங்களுக்கு தேங்காய் மிட்டாய் எடுத்து கொடுத்தார்கள். அது தொழிலகத்தில் வேலை செய்து சம்பாதித்த பணத்திலிருந்து வாங்கி வர செய்தது. நாங்கள் பிரிந்தபோது அம்மாவுக்கு வயதாகிவிட்டதல்லவா என்று சிட்னி வருத்தத்துடன் சொல்லிக் கொண்டிருந்தான். சிட்னியும் நானும் தொழிலக வாழ்க்கையுடன் விரைவில் இசைந்து விட்டோம். ஆனால் அதன் மேலே துயரம் தன் நிழலை பதித்து கொண்டிருந்தது. தொழிலகத்தில் நடந்த சம்பவங்களை பற்றியும் மிகவும் குறைவாகத்தான் எனக்கு நினைவிருக்கிறது. ஆயினும் ஒரு விஷயம் நன்றாக என் மனதில் பதிந்திருந்தது. மற்ற பிள்ளைகளுடன் நீண்ட மேசைக்கருகில் மதிய உணவுக்காக அமர்வது ஒரு மகிழ்ச்சிகரமான அனுபவமாயிருந்தது. தொழிலகத்தில் இருந்த ஒருவர்தான் அதை மேற்பார்வை செய்தார். அவருக்கு 75 வயது. கௌரவமான முகமும் துயரார்ந்த கண்களும் நீண்ட வெண்ணிற தாடியும் கொண்டிருந்த அவர் தன் பக்கத்தில் அமர்வதற்கு என்னை தான் அழைத்தார். ஏனென்றால் நான் தான் அங்கிருந்தவர்களிடையே மிகவும் சிறியவன். முடியை ஒட்ட வெட்டுவது வரை மிகவும் சுருண்ட அழகான முடி எனக்கு இருந்தது. அவர் என்னை புலி என்று அழைத்தார். நான் பெரியவனாகும்போது நாடா வைத்த தொப்பி அணிந்து அவர் வாகனத்தின் பின்னால் கைகட்டி அமர்ந்திருப்பேன் என்று அவர் சொன்னார். இந்த அங்கீகாரம் அவரை என் அன்பிற்குரியவராக மாற்றியது. ஆனால் ஒன்றிரண்டு தினங்கள் கடந்தபோது என்னை விட சிறியவனான, என்னை விடவும் சுருண்ட முடியுள்ள ஒரு பையன் அங்கே காட்சிப்பட்டான். அவன் அந்த முதியவரின் பக்கத்தில் எனக்கு பதிலாக இடம் பிடித்து கொண்டான். இந்த செயல் தொடர்ந்து கொண்டிருந்தது.
3 வாரங்கள் கடந்தபோது எங்களை லாம்பத் தொழிலகத்திலிருந்து ஹான்வெல்லில் உள்ள ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கான பள்ளிக்கு மாற்றினார்கள். லண்டனிலிருந்து 12 மைல் தூரத்தில் இருந்த ஹான்வெல். அங்கு சென்றவுடன் எங்களுக்கு விரிவான மருத்துவ பரிசோதனை செய்த பிறகுதான் பள்ளியில் அனுமதித்தார்கள். 300-400 பிள்ளைகள் இருக்கும் இடத்தில் நோயை பரப்ப ஒரு குழந்தை போதுமல்லவா? ஆரம்பத்தில் கொஞ்ச நாட்கள் நான் பிரிவால் துயருற்றிருந்தேன். கஷ்டமாக இருந்தது. லாம்பத் தொழிலகத்தில் இருந்தபோது அம்மா பக்கத்தில் இருப்பதாக எப்போதும் எனக்கு தோன்றும். அது ஒரு ஆசுவாசமாக இருந்தது. ஆனால் ஹான்வெல்லில் பல மைல்களுக்கு அப்பால் இருப்பதாக தோன்றியது. அதிகாரிகள் சிட்னியையும் என்னையும் பிரித்தார்கள். சிட்னியை பெரிய பிள்ளைகளுடனும் என்னை சிறிய குழந்தைகளுடனும் அனுப்பினார்கள். நாங்கள் வேறு வேறு பகுதிகளில்தான் தூங்கினோம் என்பதால் அரிதாகத்தான் சந்தித்து கொள்ள முடிந்தது. 6 வயதான நான் தனித்திருப்பது என்பது என்னில் தனிமையையும் அவமான உணர்வையும் ஏற்படுத்தியது. ஆனால் இதற்கிடையில் வியப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு சம்பவம் நடந்தது. 2 மாதங்களுக்குள் அம்மா எங்களை இங்கிருந்து விடுவிப்பதற்கான ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவ்வாறு எங்களை மீண்டும் லாம்பத்தில் உள்ள தொழிலகத்திற்கு அனுப்பினார்கள். வாயிலருகே அம்மா தன் சொந்த உடையில் எங்களுக்காக காத்திருந்தார்கள். அன்றைய நாளை பிள்ளைகளுடன் செலவிடலாம் என்று நினைத்துதான் எங்களை விடுவிக்க ஏற்பாடு செய்தார்கள். சில மணி நேரத்தை வெளியே செலவிட்டுவிட்டு அன்றே தொழிலகத்துக்கு மீண்டும் செல்லலாம் என்று அம்மா நினைத்தார்கள். எங்களுடன் ஒன்று சேர தொழிலகவாசி என்ற நிலையில் அம்மாவுக்கிருந்த ஒரே வழி இந்த தந்திரம்தான். அங்கே அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு எங்கள் சொந்த உடைகளை கழற்றி வாங்கி கொதி நீரில் முக்கியிருந்தார்கள். இப்போது அவற்றை இஸ்திரியிடாமல் திருப்பி தந்திருந்தார்கள். பொழுது நன்றாக விடிந்திருந்தது. வேறெங்கும் செல்ல முடியாததால் நாங்கள் ஏறத்தாழ 1 மைல் தூரத்தில் இருக்கும் கென்னிங்டன் பூங்காவை நோக்கி நடந்தோம். சிட்னியிடம் இருந்து ஒரு கைக்குட்டையில் கட்டி வைத்திருந்த 9 பவுண்ட்ஸ் பென்ஸ் இருந்தன. அரை ராத்தல் செர்ரி பழங்களை வாங்கினோம். ஒரு பெஞ்சில் அமர்ந்து அவற்றை தின்றபடியே அன்றைய காலை பொழுதை கென்னிங்டன் பூங்காவில் செலவிட்டோம். சிட்னி செய்தித்தாளை கசக்கி நூலால் கட்டிய பந்து கொண்டு நாங்கள் மூவரும் எறிந்து பிடித்து விளையாடினோம். மதிய பொழுதில் நாங்கள் ஒரு காஃபி கடைக்கு சென்று மிச்சமிருந்த காசுக்கு தேநீரும் பலகாரமும் உலர்ந்த மீனும் சாப்பிட்டோம். அதன் பிறகு பூங்காவுக்கு திரும்பி வந்தோம். சிட்னியும் நானும் மீண்டும் விளையாடினோம். அம்மா எதை பற்றியோ யோசித்தபடி அங்கு அமர்ந்திருந்தார்கள். மதியத்திற்கு பிறகு நாங்கள் தொழிலகத்துக்கு திரும்பினோம். அதிகாரிகள் மிகவும் கோபம் கொண்டார்கள். எங்கள் உடைகளை கொதிநீரில் முக்கும் வேலையை திரும்பவும் செய்ய வேண்டுமே என்பதுதான் காரணம். அது மட்டுமல்ல, சிட்னியும் நானும் ஹான்வெல்லுக்கு திரும்புவதற்கு முன்பு அதிக நேரம் தொழிலகத்தில் செலவிட்டதும் மற்றொரு காரணம். ஆயினும் அம்மாவுடன் அதிக நேரம் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததே என்ற மகிழ்ச்சி எங்களுக்கு. ஆனால் இந்த முறை நாங்கள் ஹான்வெல்லில் ஒரு வருட காலம் தங்க வேண்டி வந்தது. இங்குதான் நான் என் பள்ளி பாடங்களை படிக்கத் தொடங்கினேன். நான் என் பெயரை சாப்ளின் என்று எழுத கற்றுக்கொண்டேன். இந்த வார்த்தை எனக்கு சுவாரஸ்யமூட்டியது, என்னை போல தோன்றவும் செய்தது. இந்த பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.